Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Gujarat Giants versus Mumbai Indians women. So அந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான இந்த ஒரு கேம் இதுவரைக்கும் 7 மேட்ச் ஆடி அதில் 7லையுமே மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணியிருந்தாங்க. அண்ட் 8வது மேட்ச்ல ஒரு பயங்கரமான கியூரியாசிட்டி இருந்தது. இதனால குஜராத் ஜெயண்ட்ஸ் வந்து ஒரு பேக் டு பேக் விக்டரியோட வராங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருந்துச்சு. இந்த கேம்ல ஏதாச்சும் அந்த ஒரு டைட் மாறுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆல்வேஸ் இது வரைக்கும் என்ன ரிசல்ட் நடந்திருக்கோ அதே ரிசல்ட் தான் இந்த டைம் வந்திருக்குது. மும்பை இந்தியன்ஸ் ஒரு கன்வின்சிங்கான விக்டரி ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இதுல நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு. யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் கிருபாகரனோட. வணக்கம் கிருபாகரன்.
வணக்கம் ப்ரோ.
எதிர்பார்த்த ரிசல்ட் தானா நீங்க?
இல்ல, நான் ஒரு டஃப் ஃபைட் எதிர்பார்த்தேன் ஒரு சைடு. மும்பை இந்தியன்ஸ் ஒரு கம்பேக் வின்னோட வராங்க டிசிக்கு எகேன்ஸ்டா இருந்து.
ம்.
பட் நான் வந்து குஜராத் ஜெயின்ஸை பார்க்கும்போது ஓகே, ஒரு இது வரைக்கும் Mumbai Indians full and full dominate பண்ணியிருந்தாங்க எகேன்ஸ்ட் குஜராத் ஜெயின்ஸ்.
ம்.
இந்த வருஷம் ஆக்ஷன்ல திரும்ப ரீவேம்ப் ஆகி அதுக்கப்புறம் இந்த பேக் டு பேக் வின்னோட வரும்போது ஒரு டஃப் ஃபைட் எதிர்பார்த்தேன்.
ம்.
பட் குஜராத் ஜெயின்ஸ் அவங்களுடைய லூப் ஹோல் என்ன அப்படிங்கறது முதல் ரெண்டு மேட்ச் தெரிஞ்சிச்சு.
ம்.
பேட்டிங் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பவுலிங்ல தொடர்ந்து 190 மேல கன்சீட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணாங்கன்னா எனிதிங் லெசர் தென் 200 அப்படிங்கிறது டேக் it for granted அப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தேன். ஸோ மும்பை இந்தியன்ஸ் அதை பர்ஃபெக்டா பவுல் பண்ணி 200க்கு கீழே வச்சாங்க. அந்த டார்கெட் அவங்களுடைய பவுலிங்ல இருக்க லூப் ஹோல் இதெல்லாம் வச்சு ஈஸியா சேஸ் பண்ண முடிஞ்சது.
ம்.
இந்த ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் டஃப் ஃபைட் நான் எதிர்பார்த்தேன். ஒரு 2-3 ஓவர் இந்த லாஸ்ட்ல மாறிடுச்சு. பட் அந்த 2 ஓவர்ஸ்ல அந்த ஒரு ஓவர் டைட்டா போட்டிருந்தாங்க அப்படின்னா லாஸ்ட் பால் வரைக்கும் இந்த மேட்ச் போயிருக்கும். நான் வந்து நெக் டு நெக் மேட்ச் எதிர்பார்த்தேன், சீட் எஜிங் த்ரில்லர் எதிர்பார்த்தேன்.
ம்.
பட் ஓரளவுக்கு அந்த டார்கெட் பெருசா இருந்தனால ஓரளவுக்கு அந்த லாஸ்ட் ஓவர் வரைக்கும் வந்துச்சு. பட் குஜராத் ஜெயின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. அண்ட் மத்த இனி வர மேட்சஸ்க்கு இவங்களை இப்படிதான் அணுகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லூப் ஹோலை விட்டுட்டு போன மாதிரியும் நான் பாக்குறேன்.
Okay. And player of the match Harmanpreet Kaur back to back ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்காங்க. அவங்களுடைய ஃபார்ம் எப்படி இருக்குதுன்னு பாக்குறீங்க? அண்ட் முதல் மேட்ச்ல தோத்திருந்தாலும் அடுத்த ரெண்டு மேட்ச்ல எப்படி பவுன்ஸ் பேக் ஆனாங்கன்னு நினைக்கிறீங்க மும்பை இந்தியன்ஸ்?
ஸோ மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்ல அன்னைக்கு நீங்க ஒரு பேட்டிங் டெப்த் ஒரு நம்பர் 9 வரைக்கும் வச்சிருந்தாலும் ரெண்டு பேர் பேட்டிங்ல நின்று விளாண்டாங்க அப்படின்னா அன்னைக்கு sure shot Mumbai Indians win அப்படிங்கிற மாதிரி தான். ஒருத்தவங்க வந்து நேச்சுரல் பிரண்ட், அவங்க நேத்து ஆடல.
ம்.
இன்னொருத்தவங்க வந்து harmanpreet kaur, அவங்க எப்பப்பெல்லாம் மும்பை இந்தியன்ஸுக்கு அடிச்சு தராங்களோ அப்பப்பெல்லாம் மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் அவங்களுடைய ஸ்டாட் பார்த்துட்டோம்னா 31 இன்னிங்ஸ்ல WPLல 10 ஆஃப் செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா இந்த 10 மேட்சஸ்மே மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இதை வச்சே தெரியுது அவங்களுடைய நாக் எந்த அளவுக்கு குரூஷியலா இருக்கு அப்படிங்கிறது. ஸோ harmanpreet kaur 50 அடிச்சுட்டாங்கன்னா ஜஸ்ட் நீங்க வந்து வாக் ஓவர் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து வின்ன வந்து என்ஷூர் பண்ணிட்டு தான் போவாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் ஒரு நல்ல டீசென்ட் ஸ்கோர் போல் பண்றதா இருக்க, டீசன்ட் ஸ்கோர் போடுறதா இருக்கட்டும், அதே மாதிரி சேசிங்லயும் சரி, இந்த மாதிரியான ஒரு பிக் டார்கெட் அப்படிங்கும் போது முக்கியமான நேமா முன்னாடி வர்றது harmanpreet kaur தான். ஸோ அப்படிங்கும்போது harmanpreet கவுருடைய ஃபார்ம் இப்போ ஆரஞ்சு கேப் லிஸ்ட்ல அவங்க தான் ஆரஞ்சு கேப் இப்போ ஹோல்ட் பண்ணியிருக்காங்க WPLல. அண்ட் ஆல்சோ நேற்று வந்து 1000 WPL runs cross பண்ண செகண்ட் பிளேயர் ஆயிருக்காங்க ஆஃப்டர் not ஷிவர்மன். ரெண்டு பேருமே மும்பை இந்தியன்ஸுக்கு ஆடின பிளேயர்ஸ் தான். ஸோ அப்படிங்கும்போது harmanpreet kaur Mumbai இந்தியன்ஸ்க்கு எப்பவுமே ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு பிளேயரா throughout the season, throughout the tournament இருந்துட்டு வராங்க. ஃப்ரம் the beginning season 1ல இருந்து அவங்க எல்லா மேட்சுமே கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. 1000 ரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரியும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்குன்னு. அண்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச் பெரிய அளவுக்கு அவங்க பேட்ல இருந்து ரன்ஸ் வரல. செகண்ட் மேட்ச்ல இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ நானும் நேட் ஷிவரும் அடிச்சாதான் பேட்டிங் அப்படிங்கிற மாதிரி. மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ற மாதிரி தான். நேத்து கூட பாத்துட்டீங்கன்னா அமன்ஜோத் கௌர் ஒரு 40 அடிச்சுட்டு போனாங்க. கூட நிக்கோலா கேரி வந்து ஒரு சைட்ல ஆடிட்டு இருந்தாங்க. அப்படிங்கும் போது இவங்க தான் பெரிய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இவங்க தான் அந்த பெரிய ஸ்கோர் அடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதை பேக் டு பேக் காட்டிட்டே இருக்காங்க. அண்ட் ரெண்டு மேட்ச் வின் பண்ணதுக்கும் அவங்க தான் main reason, player of the match ரெண்டு மேட்ச்லயும். ஸோ இந்த ஃபார்ம் அப்படியே அவங்க கண்டினியூ பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா Mumbai Indians for the first time table டாப்ல ஃபினிஷ் பண்ணி டைரக்ட் ஃபைனல் போறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்க மாதிரி நான் இந்த இடத்துல பாக்குறேன்.
ஓகே. அண்ட் இதுல கமலினியோடைய பெர்ஃபார்மன்ஸ பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். நேத்து ஒரு கேட்ச் மிஸ், எஸ்பெஷலி ஆனா முதல் மேட்ச்லயுமே என்னன்னா அகைன்ஸ்ட் ஆர்சிபி ஒரு நல்ல ரன் அவுட் சான்ஸ் மிஸ் பண்ணாங்க. இவென்ச்சுவலி அது வந்து அவங்களோட தோல்விக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாகவும் ஆயிருந்தது. கமலினியோட ஃபார்ம் நீங்க எப்படி பாக்குறீங்க? Be batting and wicket keeping அப்படின்ட்டு.
So in batting Kamalini வந்து கமலினிக்கு கொடுக்கப்பட்ட ரோல் என்ன, பவர் பிளேல ஸ்ட்ரைக் பண்ணி ஆடணும் அப்படிங்கிறதான். பெரிய ஸ்கோரா கன்வெர்ட் பண்ணுங்கிற ப்ரெஷர் இப்போதைக்கு கமலினிட்ட இல்ல.
ம்.
ஒரு யஷ்டிகா பாட்டி அந்த பொசிஷன்ல எப்படி ஆடிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு டோர்னமெண்ட்டுக்கு ஒரு 2 மேட்ச் 3 மேட்ச் ஆடி தருவாங்க.
ம்.
கீப்பிங் வந்து பிரில்லியண்டா பண்ணுவாங்க. நம்ம கீப்பிங் அந்த சைடு வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை பத்தி பேசுவோம். இந்த ஒரு ரோல் தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அண்ட் இந்த ரோலுக்கு ஒரு 70% அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். பட் இந்த பெரிய ஸ்கோரா கன்வெர்ட் பண்றது, இந்த மிடில் ஆர்டர்ஸ், ஒருவேளை இந்த மிடில் ஆர்டர்ஸ் ஃபயர் பவர் ஆகல அப்படின்னா இவங்க வந்து ஸ்டார்டிங்ல அடிச்சு ஆடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இனி போக போக அடுத்த சீசன் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க இம்ப்ரூவ் பண்ணிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. பட் கீப்பிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படின்னா, டஃப்பான கேச்சஸ் எல்லாம் எடுக்கிறேன், ஆனா ஈஸியான கேச்சஸ் எல்லாம் விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய கீப்பிங் இருக்கு.
ம். ம்.
போன மேட்சே பாத்துட்டீங்கன்னா டஃப்பான கேச்சஸ் 2 எடுத்தாங்க, ஈஸியா வந்தா ஒரு சான்ஸை விட்டுருந்தாங்க. இந்த மேட்சும் அதே மாதிரி தான், ஒரு கேட்ச் எடுத்தாங்க, ஒரு டஃப்பான கேட்ச், பட் ஒரு ஈஸியான கேட்சை டிராப் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த கேட்ச் அவங்க எடுத்திருந்தாங்கன்னா 190 கூட போயிருக்காது ஸ்கோர். 140 150க்கு மும்பை இந்தியன்ஸ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருப்பாங்க குஜராத் ஜெயின்ஸை. ஸோ இந்த மாதிரியான ஒரு குரூஷியல் டைம்ல வந்து அவங்களுடைய அந்த விக்கெட் கீப்பிங்ல அவங்க பண்ற டிராப் சான்சஸ் எல்லாமே குரூஷியலா அமையுது. நீங்க சொல்லியிருந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அந்த ஒரு ரன் அவுட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா match Mumbai Indians side. Mumbai Indians இன்னைக்கு டேபிள் டாப்ல 3 வின்ஸோட இருந்திருப்பாங்க. பட் கீப்பிங்ல இன்னும் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு. லாஸ்ட் சீசன் கேம்ப்ல அவங்க இருந்தாலும் யஸ்டிகா பாட்டியா தான் கீப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து ஒரு ஃபீல்டரா தான் இருந்தாங்க. சோ கீப்பிங் அப்படிங்கிறது இன்னுமே அவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் பாக்குறேன். சோ அது போக போக வந்துரும் அப்படின்னு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றேன். பட் கூடிய சீக்கிரம் அந்த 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 ஒரு கன்சர்னை வந்து இது பர்ஃபெக்டா பண்ணணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த மாதிரி கிரன்ச் சுச்சுவேஷன்ஸ்ல யஸ்டிகா பாட்டியா வந்து போன டைம் பார்த்துட்டீங்கன்னா எலிமினேட்டர் ஃபைனல்ஸ்ல அவங்களுடைய கீப்பிங்னாலேயே வந்து சில ரன் சேவ் பண்றதா இருக்கட்டும், சில விக்கெட்ஸ் எடுத்து தரதா இருக்கட்டும், அவங்களுடைய கீப்பிங் பிரில்லியன்ஸ்னாலேயே சில மேட்சஸ் மும்பை இந்தியன்ஸ் லூஸ் ஆக வேண்டிய மேட்சஸ் கூட மும்பை இந்தியன்ஸ் சைடு எடுத்துட்டு வந்தாங்க லாஸ்ட் சீசன்லாம். சோ அந்த கீப்பர் ரோல் வந்து வித் பவுலிங் யூனிட் நம்ம போன சீசன் வச்சிருந்த அதே பவுலிங் யூனிட் தான் வச்சிருக்கோம். ஒரு அமிலியா கேரா இருக்கட்டும், ஷப்னம் இஸ்மாயிலா இருக்கட்டும், இந்த பவுலிங் யூனிட்டுக்கெல்லாம் கீப்பர் சூப்பரா பர்ஃபெக்டா பிரில்லியண்டா ஒர்க் பண்ணாதான் இந்த டீம் வந்து நல்லா சஸ்டெயின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம் லாஸ்ட் 3 சீசனுமே. ஸோ அப்படிங்கும்போது அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபீல்டிங் கோச் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ட்ரெயின் பண்ணி அவங்கள ரெடி பண்ணணுங்கிற மாதிரி பாக்குறேன். மற்றபடி அவங்க சில கேச்சஸ் எல்லாம் டஃப்பான சான்சஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ அதனால அவங்களுடைய ஃபார்ம் ரொம்ப கன்சர்னிங்கா இருக்குன்னு சொல்ல முடியாது. கூடி சீக்கிரம் ரெடம்ஷன் எடுத்து வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம்.
ஓகே. அண்ட் குஜராத் ஜெயண்ட்ஸ் உடைய இந்த பேக் டு பேக் லாசஸ், அதாவது மும்பைக்கு அகைன்ஸ்டா மட்டும் அவங்க வந்து வின்னே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. ஓவர் the seasons கிட்டத்தட்ட 4 சீசனா வருது. இப்பவுமே அவங்களால அந்த ஒரு விக்டரியா ரெஜிஸ்டர் பண்ண முடியல அப்படின்றதுக்கு பின்னாடி எதுவும் காரணம் இருக்குன்னு பாக்குறீங்களா? ஏதாச்சும் ஒரு ஏதோ ஒரு பேட்டர்ன் நீங்க எதுவும் பாக்குறீங்களா?
ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னன்னா ஒரு பேட்டர்ன் நீங்க சொன்ன மாதிரி பர்ஃபெக்டா சொன்னீங்க. ஒரு விஷயம் என்னன்னா harmanpreet kaur அவங்களால ஸ்டாப் பண்ணவே முடியல. ஹர்மன்பிரீத் கவுருக்கு குஜராத் ஜெயண்ட்ஸ் ஆரஞ்சு ஜெர்சியை பார்த்தா என்ன தோணுதுன்னு தெரியல. குஜராத் ஜெயண்ட்ஸை பார்த்தாலே அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. நீங்க ஐபிஎல் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஒரு சில பேட்டர்ஸுக்கு நல்ல ஒரு ஃபேவரட் டீம்ஸ் இருக்கும். ரோஹித் சர்மா கேகேஆருக்கு எகேன்ஸ்டா சூப்பர் பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல harmanpreet kaur குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எகேன்ஸ்டா சூப்பர் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 10 ஆஃப் செஞ்சுரிஸ்ல I think 4 இல்ல 5 ஆஃப் செஞ்சுரிஸ் குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எகேன்ஸ்டா மட்டும் அவங்க அடிச்சிருக்காங்க. இதுல 2 நாக்ஸ் வந்து சேசிங்லயே மும்பை இந்தியன்ஸோட ஹையஸ்ட் எவர் சேஸ் வந்து இதுக்கு முன்னாடி 191 சேம் குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எகேன்ஸ்டா தான். அந்த மேட்ச்ல harmanpreet kaur 94 அடிச்சிருப்பாங்க. இதே மாதிரி அதோட பெரிய சேஸ் 193. இந்த மேட்சும் harmanpreet kaur ஒரு ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. விளையாண்ட 8 மேட்சஸ்ல 4 இல்ல 5 ஆஃப் செஞ்சுரிஸ் குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எகேன்ஸ்டாவே அடிச்சிருக்காங்க. சோ harmanpreet kaur அவங்களால ஸ்டாப் பண்ண முடியல. அதே மாதிரி ஹேலி மேத்யூஸ் பாத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் விளையாடவே இல்லை. இந்த மேட்ச் அவங்கள உள்ள எடுத்துட்டு வந்ததுக்கான மெயின் ரீசன் என்னன்னா குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எகேன்ஸ்டா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் 7 மேட்சஸ் இதுக்கு முன்னாடி விளையாண்ட 7 மேட்சஸ்ல 14 விக்கெட்ஸ் எடுத்திருந்தாங்க அண்ட் 2 ஹாஃப் செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காங்க. சோ அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேரை ஸ்டாப் பண்ண முடியல. நேற்று ஹேலி மேத்யூஸை with both bat and ball கொஞ்சம் டேக்கிள் பண்ணிட்டாங்க. பட் ஹர்மன்பிரீத் கவுரை டேக்கிளே பண்ண முடியல.
ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு மெயின் ப்ராப்ளமா இருக்கு. ஹர்மன்பிரீத் கௌரை பார்த்து பயப்படுறாங்களோ, அவங்களை எப்படி ஸ்டாப் பண்றதுன்னு தெரியலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
ம்.
அண்ட் இந்த வருஷம் ரொம்பவே ஸ்ட்ராங்கான டீம் தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சுமே அவங்களுக்கு வந்து ஒரு 10 ரன் 4 ரன்ல தான் விக்டரி வந்துச்சு. அதுக்கு காரணம் அவங்களுடைய பேட்டிங் நல்ல ஒரு டெப்த் பேட்டிங்கோட 200+ ஒரு எஸ்ஆர்ஹெச் மாதிரி பேட்டிங் பண்ணிடுறாங்க.
ம்.
அதே எஸ்ஆர்ஹெச் மாதிரி தான் அவங்களுடைய பவுலிங்கும் இருக்கு.
ம்.
அந்த 10 ரன் 4 ரன்ங்கிற டிஃபரன்ஸ், அந்த ஒரு 10 4 ரன்ஸ் வந்து நம்ம ஒரு 10 ரன்ஸ் நம்ம கம்மியா கன்சீட் பண்ணிட்டோம் அப்படின்னா வின் பண்ணலாம் அப்படிங்கறத நேத்து மும்பை இந்தியன்ஸ் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி வந்திருக்காங்க.
ம்.
ஸோ மும்பை இந்தியன்ஸ் மாதிரியான ஒரு பெரிய டீம், ஆர்சிபி மாதிரியான ஒரு பெரிய டீம், நல்லா அனலிட்டிக்ஸ் டீம் வச்சுட்டு வராங்க.
ம்.
ஸோ அவங்க அந்த டீம்ஸ்க்கு எகேன்ஸ்டா குஜராத் ஜெயின்ஸ் வந்து கொஞ்சம் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு வரணுமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இந்த லாஸ்ட் 3-4 சீசனா, சாரி, இந்த 3 சீசனா வந்து பாத்துட்டீங்கன்னா குஜராத் ஜெயின்ஸ் தான் வந்து புவர் பெர்ஃபார்ம், அண்டர் பெர்ஃபார்ம் பண்ற டீமே பாத்துட்டீங்கன்னா குஜராத் ஜெயின்ஸ் தான்.
ம். ம்.
ஒரு புவர் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து அவங்க அந்த இடத்துல இருக்க மாதிரி நான் பாக்குறேன்.
ம்.
இந்த சீசனுமே ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் அவங்க வின் பண்ணதுக்கான மெயின் ரீசன் அவங்களுடைய பேட்டர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். இன்னைக்கு ஒரு 10 ரன் கம்மியா வந்தோம்னா அதோட ரிசல்ட் நம்ம பார்த்தோம்.
ம்.
ஸோ பெரிய டீம்ஸ்க்கு எகேன்ஸ்டா கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் தொடர்ந்து 3 சீசனா இருந்துட்டு வருது. அது இந்த சீசனும் கண்டினியூ ஆகுது. ஸோ ஸ்ட்ராட்டஜி வைஸ் இன்னும் நல்லா ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் பாக்குறேன்.
Okay. Thank you so much Kirubakaran. உங்களோட நேரத்துக்கும், உங்களோட கருத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.